உங்களுடைய கோழியை ஹெல்த்தியாக வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெல்லை எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணியை ஊற்றி வச்சதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு சாக்கு பையில் போட்டு கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வைக்கப்புல் போட்டுக்கோங்க. வைக்கப்புல் போட்டதுக்கப்புறமா அதை பாருங்கள். ஒரு 2 நாளைக்கு அப்புறமா திரும்ப திறந்து பாருங்கள், லைட்டாக முளைய ஆரம்பிச்சிரும். திரும்ப என்ன செய்றீங்கன்னா ஒரு பக்கெட் எடுத்து தண்ணியில் போட்டு முக்கிக்கோங்க 5 நிமிஷம் மட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை எடுத்து வெளியே வச்சுருங்க. வெளியே வச்சதுக்கப்புறமா திரும்பவும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு 3 நாளைக்கு அப்புறமா திரும்ப திறந்து பாருங்கள், அது முளைய ஆரம்பிச்சிடும் நல்லா. இப்போ எடுத்து உங்கள் கோழிகளுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ முட்டை விடுதுன்னு சொல்லி. அதை நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக திங்குதுன்னு சொல்லி. வெறும் நெல்லை மட்டும் போட்டிங்கன்னா டெய்லி திங்காது. இது மாதிரி முளை கட்டி போட்டதுக்கப்புறமா நல்லா திங்கும். பாருங்கள் முட்டை எவ்வளோ முட்டை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கோழிகளுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.